பணத்துக்காக தொடர்ச்சியா படங்கள்ல நடிக்கல vijay sethupathi சொல்லியிருக்காரு. வா டீல் படத்தை இயக்கிய ரத்தின சிவா விஜய் சேதுபதியை வச்சு இயக்கியிருக்க படம் தான் ரெக்க. இதுல விஜய் சேதுபதி ஜோடியா லட்சுமி மேனன் நடிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதி கொஞ்சம் கமர்ஷியலா ஆக்ஷன் ரோல் எல்லாம் நடிச்சிருக்காங்களாம். இந்த திரைப்படத்துக்கு இமான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட பிரஸ் மீட் நிகழ்ச்சி நேத்து சென்னையில நடந்திருக்கு. இதுல பங்கேற்று பேசிய vijay sethupathi, ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளேயே ஆறு படத்துல நடிச்சிருக்கேன் அப்படின்னு எல்லாருமே என்கிட்ட கேக்குறாங்க. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போது காமெடியா தெரியுது. பணத்துக்காக இவ்வளோ படங்கள்லாம் நடிக்கல அப்படின்னும், ரெக்க படம் ஒரு ஃபேண்டசியான ஆக்ஷன் கலந்த படம் அப்படின்னும், நான் இன்னொருத்தரை அடிச்சாலே ஓடிடுவேன், இதுல நான் ஹரி சுத்தமனை தூக்கி போட்டு அடிச்சிருக்கேன். வா டீல் படத்தோட ட்ரைலரை பார்த்துட்டு ரத்ன சிவா படத்துல நடிக்க சம்மந்தமும் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம பொதுவா கதை தப்பா இருந்தா கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஆனா இந்த படத்துல நடிக்கும் போதே எனக்கே ஒரு போத உணர்வு தந்திருந்துச்சு. இந்த படத்துல ஆக்ஷன் காட்சியில நடிக்க தான் கொஞ்சம் சிரமப்பட்டிருந்தேன். ஏன்னா ரியலா நடிக்கிறது போல ஆக்ஷன் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. நான் ஆறு படம் நடிக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா சதீஷ் நடிப்புல அடுத்தடுத்து மூணு படங்கள் வெளியாக இருக்கு. என்னோட படத்துல அவர் நடிச்சது நான் செஞ்ச புண்ணியம் தான். லட்சுமி மேனன் பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. ஆனா ஒரு காட்சி கதையை உள்வாங்கி ரொம்ப அருமையா நடிக்கிறவங்க. கிஷோரை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா வெண்ணிலா கபடி குழு படத்துல நடிச்சப்பவே அவரை எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ எப்படி பழகுனாரோ இப்போவும் அப்படியே தான் பழகுறாரு. ஒரே மாதிரியா நடிச்சா நமக்கே போர் அடிச்சிடும். அதனாலதான் படத்துக்கு படம் வித்தியாசம் காட்டி நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் என்னோட சமகாலத்து நடிகர், அவரோட எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது அப்படின்னு vijay sethupathi சொல்லியிருந்தாரு.